இன்றைய தகவல் நம்ம மாந்திரிகம், ஜாதகம், பரிகாரம் இதெல்லாமே நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ சில விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் இல்லை ஷேர் பண்ணி விடுங்க. நாட்டு நடப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் எல்லாருமே நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தரை வந்து நம்ம சாடி பேசிகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது மனிதர்களுக்குள்ள, அதுவும் பெரும்பான்மையான 99% மனிதர்கள் வந்து கான்ட்ரவர்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை அப்படின்ட்டு. பட் அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சரியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கணுங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மக்கள் இந்துவாக இருக்காங்க, முஸ்லீமாக இருக்காங்க, கிறிஸ்டியனாக இருக்கிறாங்க. அதுக்கு கீழே மற்ற மதத்தினர்களும் இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மதம் அப்படிங்கிறதே வந்து பார்த்துட்டோம்னா கடவுள் வழிபாடுக்கு உட்பட்டது. எந்த மதம் உடையவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது வெளிப்படையாக நான் இந்த கடவுளை கும்பிட்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு விசேஷங்கள் வெளிப்படையாக எல்லாத்து முன்னாடியும் வந்து கடவுளை கும்பிடக்கூடிய கேரக்டராக இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது. யாரும் யாரையும் போய் குற்றம் சொல்லவும் மாட்டாங்க. தான் மேலே என்ன அப்படிங்கிறத உணர்ந்து புரிந்து இந்த இயற்கையோட இயற்கையாக அவங்க எல்லா நல்ல விஷயங்களையும் அதிகப்படியாக உணர்ந்து வாழுவாங்க. இப்போது இன்னொருத்தங்களை வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பிரச்சனைக்குரியவங்களாக இருக்கிறாங்க. அது எப்படின்னா, நான் வந்து சாமி கும்பிடுற ஆள் தான், ஆனால் வெளிப்படையாக நான் ஒத்துக்கவே மாட்டேன், நான் வந்து மறைமுகமாக போய் தான் சாமி கும்பிடுவேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. இது என்ன ஆகிடுது, வெளியில் வந்து நான் சாமியெல்லாம் நம்பக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க பிறந்து வளர்ந்ததுலேருந்தே ஒரு தாயின் கையால் தான் அவங்க வளர்ந்துருக்காங்க. அந்த தாய் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து பேர் வச்சுருப்பாங்க தாய் தந்தையர். அதே போல் ஒரு நல்ல நாள் பார்த்து அவங்க காது குத்து விழா நடத்தியிருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஜோதிட ரீதியாக அந்த நபருக்கு வந்து அவங்க பெற்றோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இவர் ஒரு நடுத்தர வயது ஆனதுக்கப்புறம் நான் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி அவங்க குடும்பத்துக்குள்ளே போய் அவங்க ஒத்துழைப்பு கொடுத்துக்குவாங்க. தனிப்பட்ட வகையிலையுமே போய் கடவுளை கும்பிடுவாங்க. ஏன்னா எந்த ஒரு மனிதருக்கும் வந்து பயம் அப்படிங்கிறது இல்லாமலாம் இருக்காது. அந்த பயத்தினால தான் வந்து கடவுளவே கும்பிடுவாங்க. அப்போது எல்லா மனிதர்களுக்கும் அந்த பயம்ங்கிறது இருக்குது. அந்த பயத்துக்காக அவங்கவுங்க மதம் கடவுளை போய் அவங்கவுங்க கும்பிடுறாங்க. இதை வந்து நிறைய பேர் வெளிப்படையாகவே நான் கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு ஒத்துக்கிட்டு கும்பிட்றவங்க எந்த பிரச்சனையும் பண்ணுறது கிடையாது. பட் நான் கடவுளை நம்புறது கிடையாது, ஆனால் தெரியாமல் போயோ அல்ல குடும்பம் சார்பில் போய் கடவுளை கும்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பயம் இருக்குது, குடும்ப ஒற்றுமைக்குண்டான ஒரு பயம் இருக்கும். அது அதில் வந்து விரிசல் படக்கூடாது ஏதோதோ அவங்களும் வந்து சின்ன வயதுலேருந்து கடவுளை நம்பி வந்தவங்க தான். இடையில தான் வந்து அவங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிற ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குறாங்க. மற்றவங்க முன்னாடி வந்து ஒரு கலகலப்பு உருவாக்குறாங்க. அவங்கள வந்து நம்ம குறை சொல்லவும் வேண்டாம், நிறையும் சொல்ல வேண்டியதில்லை. அது அவங்க கேரக்டரை அவங்க அப்படி வளர்த்திக்கிறாங்க. இதில் நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்தந்த மதங்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த சுதந்திரம் அடைஞ்ச அந்த ஆண்டுலேருந்தே வந்து முக்கியமான மதங்கள் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், இது இந்த 3 மதங்களுமே வந்துட்டு முக்கியமான மதங்களாக வந்து அதிகப்படியாக காட்டிகிட்ருக்கு. அதில் இந்து வந்து அதிகமாக தான் இருக்குது. பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்துவை கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா இந்து அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டா இந்த பூமியே வந்து இந்துவில் தான் வந்து ஆரம்பம், நம்ம இந்திய பூமி அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா இடையில மாற்றப்பட்டவர்கள்லாம் வந்து கிறிஸ்டினாக இருந்துகிட்ருக்காங்க, முஸ்லீமாக இருக்காங்க. தப்பு கிடையாது, அவங்கவுங்க இஷ்டங்கள் தான். யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தணும், இந்த கடவுள் தான் கும்பிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு எந்த கடவுள் பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க எந்தெந்த கடவுள் வேணாலும் கும்பிடலாம். இது வந்து இருக்குது. அப்போ கடவுள் அப்படிங்கிறது எதுக்காக கும்பிட்றாங்க அப்படின்னா பயத்துக்காக தான் கும்பிட்றாங்க. அந்த பயம் அப்படிங்கிற இருக்கங்காட்டி தான் கடவுளை கும்பிட்றாங்க. ஒரு சிலர் வந்து பயத்தை வந்து மறைச்சிக்குவாங்க. நான்லாம் பயப்படாத ஆள், கடவுள்லாம் எனக்கு தேவையில்லை, கடவுளுங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க. வெளியே தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பயப்படுற டைம்ல எல்லாம் போய் கடவுளை போய் கும்பிட்டுட்டு வராங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு கான்ட்ரவர்சியாக வந்துட்டு அவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து உருவாக்குறாங்க. இதை வச்சே வந்து அந்த சுதந்திரம் 1947 சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இதை வச்சே வந்து ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கி என்ன பண்ணலான்னா ஒரு கட்சியை ஆரம்பிக்கலான்ட்டு நிறைய பேர் சாமி இல்லைங்கிற மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்க எல்லாருமே கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க தான் அந்த காலத்துல இருந்தே, இப்போவும் கும்பிட்றவங்க தான், இல்லைன்னெல்லாம் அதில் மறுப்பு சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி மக்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதில் ஒரு கட்சி ஆரம்பித்து நான் ஒரு தலைவனாக இருக்கணுங்கிறது எந்த ஒரு மனிதருக்கும் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அந்த ஆசையை தான் அவங்கவுங்க நிறைவேற்றிக்கிறாங்க. ஏன்னா மக்கள் கூட்டத்தில் கொஞ்சம் புத்தி அதிகமாக இருந்தால் நான் தான் தலைவனாக இருக்கணுங்கிற ஒரு குணம் எந்த மனிதனுக்குமே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை வந்து மக்களை குழப்பி விட்டு அந்த இடத்துல ஒரு தலைவனாக ஒரு சில வருடங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுல அவங்க பிரியப்படுறாங்க. அவங்க இஷ்டப்படி கடவுளும் வந்து அதுக்கு வாய்ப்பும் தான் கொடுத்துருக்குது நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும். ஆனால் உண்மையாக நல்லாவே நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கடவுள் கும்பிடுறது அப்படிங்கிறது எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதுல எல்லாம் வந்து ஜாதி வேறுபாடுகளும் கிடையாது, ஜாதி மதங்கள் எதுவுமே வேறுபாடு கிடையாது. இந்த ஜாதி மதம்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சியாக அந்த ஒரு பிரிவினைக்குள்ளே போய் மக்களை குழப்பி விட்டு அதுலேருந்து நான் ஒரு தலைவன் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களே குறை சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க தான் கான்ட்ரவர்சியை பண்ணி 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 பழகிட்டாங்க. அப்புறம் அவங்கள வந்து நம்ம போய் குறை சொல்கிறதோ எதுவுமே நம்ம பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் அந்த நேரம் கிடையாமல் போயிடும். அதனால் அவங்க அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா கடவுள் வழிபாடு கும்பிட்றவங்க எந்த மாதிரியான ஒரு தலைவன் வந்தாலும் கடவுள் வெளிப்படையாக கும்பிட்டு வர்றவங்களுக்கு எந்த ஒரு தலைவனையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி தாராளமாக கிடைக்கும். அதுக்கு வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது அதற்குண்டான திராணி அப்படிங்கிறது வந்து கடவுளை வந்து வெளிப்படையாக ஏற்றுக்கிட்டு கும்பிட்றவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக கொடுக்குறாரு. இப்படி ஒரு பிரச்சனைகள் பண்ணக்கூடிய தலைவன் வராங்களா அப்படின்னு உங்ககிட்ட வந்து யாராவது சொல்லி உங்களை குழப்பி விட்டாலும் குழப்பமாக வேண்டாம். நீங்கள் என்றைக்கும் வெளிப்படையாகவும் கடவுள் கும்பிட்றவங்க தான். நீங்கள் வந்து எந்த விதமான அச்சமும் இல்லாமல் மறைமுகமாக போயெல்லாம் கடவுளை போய் உங்கள் பயத்துக்காகலாம் கும்பிட்றது கிடையாது. வெளிப்படையாகவே கும்பிட்றவங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க. அப்போ எப்படிப்பட்ட தலைவராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பாங்கும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களையும் அவங்கவுங்க பண்ணிக்குவீங்க. அதாவது கடவுளை வெளிப்படையாக கும்பிட்றவங்க இந்த கான்ட்ரவர்சி பண்ணுறாங்க, கடவுள் நான் நம்பலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம், ஒரு கலகலப்பை உருவாக்குறவங்க, அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தலைவன் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா ஆகிட்டு போகிறாங்க. அதாவது கடவுளை முழுமையாக கும்பிட்றவங்க தான் தலைவன் ஆகணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. வெளிப்படையாக கும்பிட்றவங்க, வெளிப்படையாக கும்பிடாம தனியாக போய் கும்பிட்றவங்களும் தலைவன் ஆகிறதுனால ஒன்றும் தவறுகளும் கிடையாது. நம்ம எப்படி இருக்கோங்கிறத எப்போவுமே வந்து யோசிச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு தலைவனாக இருக்கோம் அப்படின்னா அது உங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபலை நீங்கள் உருவாக்குவீங்க. அதை கடைப்பிடிக்கிறதுக்கு ஒரு தொண்டர்கள் வருவாங்க. அப்படி வந்த தொண்டர்களை வச்சு நீங்கள் ஒரு தலைவன் ஆகலாம். இது வந்து சாதாரணமாக வந்து நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போது நல்லா முழுமையாக வெளிப்படையாக கடவுளை கும்பிட்றவங்களுக்கு வந்துட்டு இதில் நாட்டம் இல்லைன்னா அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். அவங்கவுங்க வேலை என்ன அப்படிங்கிறத தாராளமாக அவங்கவுங்க தொழில், குடும்பம் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக பார்க்கணும். அதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணாதீங்க. அதில் பல கோட்பாடுகளை வந்து கடவுள் வழியில் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதாவது குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்மையாக இருந்து பிள்ளைகளை வளர்த்துறது, அதே சமயத்தில் குடும்ப வளர்ச்சிக்காக பண உற்பத்திகளை பெருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேர்மையாக பண்ணிட்டு வந்தோம்னா அது வந்து உங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இதுதான் வந்து முக்கியமான விஷயங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும்போது படிப்பறிவுங்கிறது எல்லா குடும்பத்துலேயும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி படிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியமாக இருக்குது. அதாவது வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து படிப்புங்கிறது முக்கியம். ஆக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தொழில் முக்கியம், படிப்பு முக்கியம், அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியமும் முக்கியம். இந்த 3 விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். இந்த 3 விஷயங்களில் எது அடிபட்டு போனாலும் ரொம்ப கஷ்டங்கள், சிரமங்கள் வரும். அந்த சிரமத்துக்குள்ளே நீங்கள் எப்படி போகிறீங்க, எப்படி அது மீளுவோமா மீள மாட்டோமாங்கிற ஒரு குழப்பத்தில் தான் வாழுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து நம்ம ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு வந்து பரிகாரம் எங்கள் காலச்சக்கரப்படி நான் உங்களுக்கு சிவனுடைய சக்கரத்தில் வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம் 30 நாட்களுக்கு. அதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து கணக்கு ஒரே ஒரு டைம்லேயே பார்த்துட்டு அதை எப்பப்போ என்னென்ன கஷ்டம், பெரிய கஷ்டங்கள்லாம் வருதோ அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரே நாளில் பரிகாரம் நீங்கள் பண்ணிடணும். மிச்சம் 30 நாட்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு கணக்கில் பார்த்து பூஜைகள் முறையில் உங்களுடைய தோஷங்களை எடுத்து விடுவோம். இது வந்து பரிகாரம் மூலியமாக உங்களுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய தோஷங்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகளை நிரந்தரமாக இப்போவே எடுத்துக்கக்கூடிய விஷயம். அது ஒன்று. இன்னொன்று வந்து மாந்திரிகம். இது நாங்கள் கேரள மாந்திரிக பரம்பரை சார்ந்தவங்க. அந்த மாந்திரிக வழி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மனிதனுக்கு வலிகள் ஜாஸ்தியாக, துன்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்போது அந்த துன்பத்துலேருந்து உடனுக்குடன் வெளியே வர்றது அப்படிங்கிறத வந்து இந்த மாந்திரிக வழி. அப்போது இதுவும் வந்து சிவன் பார்த்து கொடுத்தது தான் எங்களுக்கு மாந்திரிகம் அப்படிங்கிறது. அப்போ அந்த சிவனுடைய சக்கரத்திலேயே நாங்கள் மாந்திரிகமும் பண்ணுறங்காட்டி இருக்கக்கூடிய பெரிய கடவுள்லேயே சிவனுடைய மாந்திரிகமே நாங்கள் பண்ணுறோம். அந்த மாந்திரிகம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து மாந்திரிக வழியில் நீங்கள் கிளியர் பண்ணலாம். அது ஒன்று. எந்த வகையான துன்பமாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களை ஒருத்தங்க நோகடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் திருப்பி பண்ணணும் அப்படின்னாலும் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாமே நம்ம ஏவி விடலாம். ஏவி விடும்போது அவங்க திரும்ப நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் படும்போது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு தெளிவும் ஒரு விடையும் கிடைக்கும். அது வந்து தான் வந்து செய்வினை அப்படிங்கிறது. இல்லைங்க, எனக்கு யாரையும் வந்து துன்புறுத்த வேண்டாம், நான் நிம்மதியாக இருந்தால் போதும், என்னை யாரும் தாக்காமல் இருந்தால் போதும், எந்த விதமான பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே என்னை எஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பாதுகாப்பான மாந்திரிகத்தை வந்து நீங்கள் எடுக்கணும். இதெல்லாமே வந்து வகை வகையாக நாங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன கொடுத்து அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நாங்கள் சொல்லுவோம். அதுவும் நீங்கள் கன்சல்டிங் பண்ணி உங்கள் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, மாந்திரிகமா அல்ல பரிகாரமா அப்படிங்கிறதெல்லாம் தேர்ந்தெடுக்கும் போதும் நீங்கள் கண்டிப்பாக கன்சல்டிங் பண்ணணும். கன்சல்டிங் ஒன்றா ஃபோனில் பண்ணலாம், இல்லை நேரில் ஆஃபீஸில் வந்தும் பண்ணலாம். நீங்கள் ஃபோனில் பண்ணுறீங்க, உங்களுடைய பிரச்சனைகளை எங்ககிட்ட சொல்லி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்சல்டிங் ஃபீஸ் 500 ரூபா 15 நிமிடங்களுக்கு. நீங்கள் பேசிக்கக்கூடிய எடுத்துக்கக்கூடிய நேர காலங்கள் பொறுத்து, சரிங்களா? காமன் நேரத்துலேயே ஷார்ட்டாக நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே உங்களுக்கு நாங்கள் வந்து அதுக்குண்டான தெளிவான விடைகளையும் நாங்கள் சொல்லிடுவோம். இல்லை நீங்களாக டைம் ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸில் எடுத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கன்சல்டிங் ஃபீஸ் நீங்கள் பண்ணிவிட்டு அந்த இதுக்குண்டான 15 நிமிடத்துக்கு உண்டான 500 ரூபா கட்டணம் கட்டிட்டு நீங்கள் பேசிடுங்க. அப்படி கட்டிட்டு பேசிட்டு உங்களுக்கு உண்டான தீர்வுகளை எல்லாம் வாங்குங்க. வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் பரிகாரம் பண்ணணுமா அல்ல மாந்திரிகம் பண்ணணுமா, உடல் உபாதைகளுக்கு அதே சமயத்தில் கெட்ட சக்திகள் உங்கள் உடம்புல இருந்தாலுமே வந்து இங்கே பேய் பிடித்தவர்களுக்கு எடுத்து தரப்படும். இந்த பேய் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பேய் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சாதான் பேய் பிடிக்கிறது கிடையாது, பின்னாடியே வரும். அதாவது அந்த பேயானது வந்து என்ன பண்ணும்னா, அவங்க செய்யக்கூடிய தொழில், இப்போ காலையில் அவங்க கிளம்பி தொழிலுக்கு போகிறாங்கன்னா முன்கூட்டியே அந்த பேய் என்ன பண்ணும்னா அவங்க தொழில் இடத்துல போய் இவங்களை வந்து இவங்க கிட்ட சண்டை மூட்டி விடுற மாதிரி அந்த இடத்துல போய் பல விஷயங்களை பண்ணி விட்டுரும். அப்புறம் இவர் நேராக வீட்டிலேருந்து அங்கே போகும்போது அங்கே சில பிரச்சனைகளை எல்லாம் பண்ணி விட்டுரும். இல்லை கிளம்பும் போதே போக விடாத அளவுக்குலாம் பிரச்சனை பண்ணும். அதாவது பேய் அப்படிங்கிறது உங்கள் பக்கத்தில் இருந்து வேலை பார்த்தாலோ இல்லை உங்கள் உடம்புக்குள்ளே இருந்து வேலை பார்த்தாலோ உங்களை முன்னேறவே விடாது. நீங்கள் முன்னேறினா தான் உங்களுக்கு பண வரவு வரும், நல்ல மன ஆரோக்கியம், சந்தோஷம் வரும், முகத்தில் வந்து புன்னகைங்கிறது வரும். அந்த புன்னகைங்கிறது வரவே கூடாதுன்னு தான் அந்த பேய்களுக்கு இஷ்டம். அப்புறம் எப்படி நீங்கள் வந்து பேயை பக்கத்தால் வச்சுட்டு அதில் உடம்புக்குள்ளேயே வச்சுட்டு உங்களால் எப்படி முன்னேற முடியும்? அதாவது படித்தவர்களுக்கு படித்த பேய்கள் பிடிக்குதுங்க, சரிங்களா? படிக்காதவர்களுக்கு அந்தந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி தான் பேய் பிடிக்குது. இப்போ குடிப்பழக்கம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடிப்பழக்கம் உடைய அந்த பேய்களே தான் வந்து பிடிக்குதுங்க. அந்தந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி பேய்கள் பிடிக்குது. உள்ளே பிடிக்கக்கூடிய பேய்களும் இருக்குது, இல்லை வெளியவே உட்காந்துட்டு அவங்க மைண்டை சேஞ்ச் பண்ணக்கூடிய பேய்களும் இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து பேய்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேயே வந்து பெரிய பிரச்சனைகள் பண்ணும். ஒவ்வொருத்தங்களுக்கு 10 பேய் 12 பேய் எல்லாம் இருக்கும், சரிங்களா? இதெல்லாமே வந்து நாங்கள் பேய் ஓட்டும் முறையை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பரிகாரம், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இங்கே வரவே வேண்டியதில்லை. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பேயை கிளியர் பண்ணுறதோ அல்ல வெளியே இருந்து உங்களை ஆட்டி வைக்கக்கூடிய பேயை கிளியர் பண்ணுறதோ அல்ல உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதோ அல்ல உங்கள் அலுவலகத்தில் இருந்து தொந்தரவு பண்ணக்கூடிய பேய்களை ஓட்டுறது அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணி கன்சல்டிங் பண்ணிவிட்டு உங்கள் ஊரில் இருந்தே நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் நான் சொல்ல வர மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணணுங்க. அவ்வளோதான், எளிய முறையான பரிகாரம் தான். அந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு எப்போவுமே எத்தனை பேய்கள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போயிடும். நல்ல நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் பேய் பிடித்தவர்களுக்கு வந்து முக்கியமாக நாங்கள் அடித்து துன்புறுத்துவதே கிடையாது. நீங்கள் ஃபோன்லேயே ஆன்லைன் மூலியமாகவே கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கொரியர் மூலியமாக தாய்த்து எந்திரங்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் போய் பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ண அடுத்த செகண்ட் அந்த பேய் வந்து உங்களை விட்டு கிளியர் ஆகும். அப்புறம் உடல் ஆரோக்கியமும் ஆயிடுவீங்க, மன ஆரோக்கியமும் ஆகிடும். முகம் பொலிவுங்கிறது உங்களுக்கு தாராளமாக வந்துடும். நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு சரியான டைமில் உங்களுக்கு சம்பளம், ஊதியம் எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் படிச்சுட்ருக்கிறவங்களுக்கும் அதே தான். எல்லாத்துக்குமே வந்து அவங்கவுங்க லைஃப்பில் இந்த முக்கியமான என்னென்ன விஷயங்கள்னால் படிப்பு, தொழில், குடும்பம், குடும்ப வளர்ச்சி. இதில் தான் வந்து சாதாரண மக்கள் வந்து இதெல்லாமே வந்து இருந்தால் மட்டும்தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். அதுவும் தெய்வ சக்தியோட. இதெல்லாமே வந்து நீங்கள் இங்கே காலச்சக்கரத்தில் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் இந்த காலச்சக்கரத்தில் நீங்கள் என்ட்ரி ஆயிட்டீங்க அப்படின்னா கடவுளோட குணத்துக்குண்டான அந்த நல்ல விஷயங்களை மட்டும்தான் திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. இந்த கெடுதலான விஷயத்துக்கு நீங்கள் இது வரைக்கும் பண்ணிகிட்டே இருந்தாலும் கூட நீங்கள் உங்கள் மைண்டே வந்து மாறிடும். சரி, நம்ம அந்த விஷயத்துக்கு போக வேண்டாம், நிம்மதியாக இந்த நல்ல விஷயத்தவே கடைப்பிடிக்கலாம் அப்படின்ட்டுலாம். அப்போ இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நேர் வழியை கொடுக்கும். ஒரு குறுக்கு வழி அப்படிங்கிறதோ இல்லை கெட்ட குணங்களை கொடுக்குறதோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அது ஏன்னா இது வந்து சிவனுடைய சக்கரம். சிவனுடைய உலகத்தில் இந்த பூமியில் பொறுத்த வரைக்கும் நல்ல குணங்களோட பயணம் பண்ணால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதனால் காலச்சக்கரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சக்தி கூடவே தான் இருக்கும். நாங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா வகையான விஷயங்களும் போகும். செல்வங்கள் கூடி வரும், மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், முகத்தில் ஒரு புன்னகைங்கிறது வரும், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு சேரவே சேராது. இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கன்சல்டிங் பண்ணுங்கள். அதாவது ஜாதகம் பார்க்குறீங்களா, பரிகாரமாக இல்லைன்னா மாந்திரீக வழியா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமா மாந்திரீக பொருட்கள் வாங்குங்க, இல்லைன்னா பரிகாரம் பண்ணுங்க. நன்றி.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम् व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरम् कृपाकरम्।